எதிர்க்கட்சிகளின் தொடர் முழக்கம் காரணமாக மாநிலங்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது அதானி ஊழல் விவகாரத்தில் மாநிலங்களவை தற்போது நாள் முழுவதும் முடங்கி இருக்கிறது. இந்த அவை தொடங்கியதும் நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் முக்கியமாக அதானி உள்ளிட்ட பிரச்சனைகளை எழுப்ப வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக அதானி ஊழல் விவகாரம், மணிப்பூர் வன்முறை விவகாரம், கேரளாவில் வயநாடு நிலச்சரிவுக்கு நிவாரணம் வழங்க கோரி கொடுக்கப்பட்ட நோட்டீஸ், இப்படி பல முக்கிய பிரச்சனைகள் எழுப்பப்பட்டன. அதே போன்று நேற்றைய தினம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் பலியான விவகாரம், இவற்றையெல்லாம் விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். ஆனால் மாநிலங்களவை தலைவர் தன்கர் அதற்கு அனுமதி மறுத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அதானி ஊழல் என்பது மிக முக்கியமானது, அதன் மூலம் நாடே வந்து பாதிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது, எனவே அதனை விவாதிக்க வேண்டும் என்று பேசினார். ஆனால் தொடர்ந்து பேச அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதே விவகாரத்தை மதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வைகோவும் எழுப்பினார். அவரையும் பேச அனுமதிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டதால் அவை முதலில் பதினைந்து நிமிடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அதாவது பதினொன்றே முக்கால் மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பிறகு மீண்டும் பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு அவை தொடங்கிய போதும் எதிர்க்கட்சிகள் இந்த பிரச்சனையை எழுப்ப வேண்டும், விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் அதற்கு அனுமதி மறுத்த மாநிலங்களவை தலைவர் உடனடியாகவே அவையை நாள் முழுவதும் வந்து ஒத்திவைத்திருக்கிறார். அதாவது எதிர்க்கட்சிகள் பெரிதாக அமளியில் ஈடுபடாமலேயே தற்போது அவை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவையிலும் இந்த பிரச்சனையை வந்து இன்று காலை எழுப்பி இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் மாநிலங்களவை வந்து மீண்டும் தொடங்க இருக்கிறது. அப்போது அதானி விவகாரத்தை மக்களவையிலும் எழுப்புவதற்கு எதிர்க்கட்சிகள் தயாராகி இருக்கிறார்கள். மக்களவையை பொறுத்தளவில் இரண்டு சிட்டிங் எம்பிக்கள் வந்து உயிரிழந்ததால் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் இன்று ஒரு மணி நேரம் ஒத்திவைக்கப்பட்டு பனிரெண்டு மணிக்கு அவை தொடங்க இருக்கிறது. அசோக்.